தமிழில் வீரம், அண்ணாத்த உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் bala. இவர் இயக்குனர் சிவாவின் உடன் பிறந்த சகோதரர் ஆவார். அதே சமயம் மலையாள திரை உலகில் செட்டிலாகி படங்களில் நடித்து வருகிறார். ஆனால் அடுத்தடுத்து காதல் திருமணம், பின்னர் விவாகரத்து என்ற செய்திகள் மூலம்தான் இவர் மீடியாக்களில் பரபரப்பாக தொடர்ந்து அடிபட்டு வருகிறார். அந்த வகையில் தனது இரண்டாவது திருமணம் முடிவுக்கு பிறகு மூன்றாவதாக டாக்டர் elizabeth என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவருடனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இரண்டு வருடங்களில் பிரிந்து தற்பொழுது நான்காவது தனது உறவுக்கார பெண்ணை கோகிலா என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார் bala. அதே சமயம் அவ்வப்பொழுது சோசியல் மீடியாவில் பாலாவிற்கும் அவரது மூன்றாவது மனைவியான டாக்டர் எலிசபெத்திற்கும் வார்த்தை போர் நடைபெற்று வந்தது. ஒரு கட்டத்தில் elizabeth நடிகர் bala தன்னை மிரட்டுவதாகவும் குடும்ப வாழ்க்கை நடத்திய பொழுது தன்னை அடித்து உதைத்து துன்புறுத்தியதாகவும் கூறி கடந்த சில மாதங்களுக்கு முன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் தற்பொழுது மருத்துவமனையில் இருந்தபடி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் elizabeth. அதில் நீதிமன்றத்தின் வழக்கு தொடர்ந்தும் கேரளா முதல்வரிடம் சென்று முறையிட்டும் கூட என் பிரச்சனை இன்னும் தீரவில்லை. நடிகர் bala என் மீது தொடர்ந்த தாக்குதல்கள், தற்பொழுது விடுக்கும் மிரட்டல்கள், சோசியல் மீடியாவில் பரப்பும் அவதூறுகள் என எல்லாவற்றையும் ஆதாரங்களுடன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் இருக்கிறேன். ஆனால் அவர் நீதிமன்றத்தில் சொன்ன தேதியில் ஆஜராகாமல் தவிர்த்து வருகிறார் bala. கடந்த முறை ஆஜரான பொழுது அவரது வழக்கறிஞர் நடிகர் bala பொருளாதார ரீதியாக சிரமத்தில் இருப்பதாக கூறினார். இதே bala கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனக்கு இருநூற்று ஐம்பது கோடி மதிப்புள்ள சொத்து இருப்பதாக வெளிப்படையாக கூறியிருந்தார். பொதுவாக பெண்கள் வெளியே வந்து தங்கள் பிரச்சனையை உரக்கச் சொன்னால் நீதி கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதை நம்பித்தான் இதில் இறங்கினேன். ஆனால் அது எவ்வளவு தவறு என்பது இப்பொழுதுதான் தெரிகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் தான் இந்த நிலைக்கு நான் ஆளாகியிருக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ வெளியானால் என்ன நிகழும் என்று தெரியாது. அதை பார்ப்பதற்கு நான் உயிரோடு இருப்பேனா என்றும் தெரியாது. அப்படி எனக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் அதற்கு நடிகர் பாலாவும் அவரது குடும்பத்தினரும் தான் முழு பொறுப்பு என்று கூறியுள்ளார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த வீடியோவை வெளியிட்டு இருப்பதன் மூலம் மலையாள திரை உலகில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளதுடன் டாக்டர் elizabeth தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாரா என்ற சந்தேகமும் தற்பொழுது எழுந்துள்ளது. போலீஸ் இது குறித்து தற்பொழுது விசாரித்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.